வணக்கம் பிலீவர்ஸ், இன்னைக்கு நம்ம வாழ்க்கையை ஃபுல்லாக மாற்றக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த உண்மையை பற்றி தான் பார்க்க போகிறோம். Mind is everything. மனசு தான் எல்லாமே. உங்கள் மைண்டில் இருக்க தாட்ஸ், அதாவது எண்ணங்கள் தான் உங்கள் லைஃபே ஷேப் பண்ணுது. எஸ், நீங்கள் நினைக்கிற மாதிரி தான் நீங்கள் ஆகுறீங்க. நீங்கள் ஜெயிப்பீங்கன்னு நினச்சா நீங்கள் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. நான் தோற்றுவேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம தோற்று தான் போவோம். ஆனால் பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? அதிகமான பேருக்கு நம்மளோட மனசு எப்படி வேலை செய்யுதுன்னே தெரியாது. அதனால தான் நம்ம வாழ்க்கையில் முன்னேறவே முடியல. இதை முழுசாக கேட்டால் தான் உங்களுக்கு புரியும் நம்ம மனசோட உண்மையான சக்தியை எப்படி பயன்படுத்தி வாழ்க்கையில் எந்த இலக்கையும் எப்படி சுலபமாக அடையிறது பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். வாழ்க்கையில் பல பேர் இப்படி தான் நினைப்பாங்க. நாளைக்கு எழுதுகிற எக்ஸாமில் நான் ஃபெயில் ஆகிடணும், இல்லைன்னா நமக்கு லக்கே இல்லையோ, இல்லைன்னா மணி நம்மக்கிட்ட வரவே வராதோ, இல்லைன்னா நான் ட்ரை பண்ணாலும் என்னால் முடியாதுனோ, இந்த மாதிரி நெகட்டிவ் தாட்ஸ் டெய்லியும் நம்ம பிரெயினை வீக் ஆக்குது. நிஜமாக சொல்கிறேன், உங்கள் லைஃப்பில் மிகப்பெரிய எதிரி வெளியில் இல்லை, உங்கள் மைண்டுக்குள்ளே தான் இருக்குது. மனசை கண்ட்ரோல் பண்ண தெரியலனா தான் நமக்கு நம்பிக்கையே இல்லாமல் போகுது. ரிலேஷன்ஷிப்ஸ் பிரேக் ஆகுது, பணம் வாய்ப்புகள் எல்லாம் தவறி போகுது, கனவு எல்லாம் மறைஞ்சு போகுது. ஆனால் குட் நியூஸ் என்னென்னா, நீங்கள் நினைக்கிறத மாற்றினா எல்லாத்தையும் மாற்ற முடியும். ஒரு உண்மையாக நடந்த கதை சொல்கிறேன் உங்களுக்கு. ஒரு ஊரில் ஒரு பையன் தான். அந்த பையனோட ஃபேமிலி பேக்ரவுண்ட் ரொம்ப வீக்காக இருந்துச்சு. அம்மா கிளீனிங் வேலை பார்க்குறவங்க, அப்பா தினக்கூலி வேலை பார்க்குறவங்க. அந்த பையனோட ஸ்கூல் டீச்சர்ஸ் எல்லாம் அவன்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, உனக்கு எந்த திறமையும் இல்லை, அதனால் எக்ஸாம் மட்டும் எப்படியாச்சும் பாஸ் ஆகிட்டாலே போதும்னு சொன்னாங்களாம். ஆனால் அந்த பையன் ஒரு நாள் புக்கில் ஒரு லைன் படித்தானா. அந்த லைன் என்ன சொன்னுச்சுன்னா, your mind is your super power, use இட்னு சொன்னுச்சான். அப்போ அவன் மைண்டில் ஒரு ஸ்பார்க் வந்திருக்கு. ஸோ அவன் அடுத்த நாள்லேருந்து டெய்லி மார்னிங் கண்ணாடி முன்னாடி போய் நின்று சொல்லுவானா, I am strong, I am a successful person, I trust myself. அதாவது நான் பலமானவன், நான் ஒரு வெற்றியாளன், நான் என்னை நம்புகிறேன் அப்படின்னு டெய்லி மார்னிங் கண்ணாடி முன்னாடி போய் நின்று சொன்னானா. அதை பார்த்துட்டு எல்லாரும் சிரிச்சாங்களாம். ஏன் அவனோட ஃப்ரெண்ட்ஸே சொன்னாங்களாம், என்னாச்சு மென்டல் ஆகிட்டானான்னு கேலி பண்ணாங்களாம். ஆனால் அவன் நிறுத்தலை. ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு இந்த பையன் ஒரு பெரிய நிறுவனத்துக்கு முதலாளி ஆனானா. ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் அவனுக்கு கீழே வேலை செய்கிறாங்க. இப்போ யார் இந்த பையன்னு பார்த்தா Jack Ma, founder of Alibaba. Thirty times job இன்டர்வியூவில் ரிஜெக்ட் ஆயிருக்காராம். அதில் கேஎஃப்சி கூட இன்டர்வியூ அட்டன் பண்ணி ரிஜெக்ட் ஆகியிருக்காராம். அவரோட வாழ்க்கையை மாற்றினதில் பெரிய பங்கு வகிச்சது அவரோட மனசு, அவரோட நம்பிக்கைன்னு அவரே சொல்லியிருக்காரு. இந்த மைண்டோட சயின்ஸ் பற்றி பார்ப்போம், அப்போ தான் உங்களுக்கு நல்லா புரியும். நம்ம மைண்டில் டூ லேயர்ஸ் இருக்குது. First one conscious mind. நம்ம மைண்டில் டென் பர்சன்டேஜ் தான் இந்த கான்ஷியஸ் மைண்ட் இருக்குது. நம்ம தினசரி எடுக்கிற முடிவுகள் ஆகட்டும், நம்ம இப்போ நினைக்கிற எண்ணங்கள் ஆகட்டும், லாஜிக்காக நம்ம யோசிக்கிற தாட் எல்லாமே இந்த கான்ஷியஸ் மைண்டில் தான் பண்ணுது. ஃபார் எக்ஸாம்பிள், நான் இன்னைக்கு கோயிலுக்கு போக போகிறேன்னு நினைக்கிறதும், காஃபி வேணும்னு நினைக்கிறதும், லாக் பண்ணியான்னு செக் பண்ணுறதும், இது எல்லாமே பண்ணுறது நம்ம கான்ஷியஸ் மைண்ட் தான். செகண்டாக இருக்கிறது தான் subconscious mind. இது பேக்ரவுண்டில் சைலண்ட்டாக ஒர்க் பண்ணுற பவர்ஃபுல் மைண்ட். நம்மளோட நம்பிக்கைகள், பழக்கங்கள், உணர்ச்சிகள், தானாக நடக்கும் செயல்கள், இதை அத்தனையும் பண்ணுறது நம்ம subconscious mind தான்.
நம்மளோட உண்மையான சக்தி நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டில் தான் இருக்குது. நம்ம மைண்டில் கான்ஷியஸ் மைண்ட் வெறும் டென் பர்சன்டேஜ் தான். ஆனால் சப்கான்ஷியஸ் மைண்ட் தான் நைன்ட்டி பர்சன்டேஜ் ஆக்குப்பை பண்ணியிருக்கு. அதனால தான் அந்த சப்கான்ஷியஸ் மைண்டை ரொம்ப பவர்ஃபுல் மைண்டுன்னு சொல்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், அனிச்சையாக செய்கிற அத்தனை செயலுக்கும் இந்த சப்கான்ஷியஸ் மைண்ட் தான் காரணம். ஃபார் எக்ஸாம்பிள், சைக்கிள் ஓட்டும் போது ரூல்ஸ் யோசிக்காமல் ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஓட்டுறதும், பழைய ஞாபகங்களை சடனாக ரீகால் பண்ணுறதுக்கும், ஒரு பாம்பை பார்த்தோன்னே பயம் தானாக வர்றதுக்கும், இதை அத்தனையும் பண்ணுறதுக்கு இந்த சப்கான்ஷியஸ் மைண்ட் தான் காரணம். ஸோ சப்கான்ஷியஸ் மைண்டில் நெகட்டிவ் திங்ஸ் ஸ்டோர் பண்ணால் லைஃப் நெகட்டிவாக தான் இருக்கும். பட் பாசிட்டிவ் திங்ஸ் ஸ்டோர் பண்ணிங்கன்னா லைஃப் பாசிட்டிவாக மாறிடும். இப்போது இந்த சப்கான்ஷியஸ் மைண்டை வச்சு நமக்கு வேணுங்கிறத பண்ண வைக்கிறது எப்படின்னு பார்ப்போம். Technique number one, self talk, அதாவது சுய உரையாடல். டெய்லியும் ஃபைவ் மினிட்ஸ் கண்ணாடி முன்னாடி நின்று சொல்லுங்கள், நான் வெற்றிக்கு தகுதியானவன்னும், நான் சக்தி வாய்ந்தவன்னும், என்னை யாரும் தடுத்து நிறுத்த முடியாதுன்னு சொல்லுங்கள். இப்படி டெய்லியும் சொல்ல சொல்ல சில வாரங்களில் வாழ்க்கை மாறுறதை கண் கூடவே பார்ப்பீங்க. டெக்னிக் நம்பர் டூ, visualization, கற்பனை செய்கிறது. ஃபர்ஸ்ட் ஐஸை க்ளோஸ் பண்ணுங்க. உங்கள் ட்ரீம் கோலை மைண்டில் கிளியராக விஷ் விஷுவலைஸ் படுத்துங்க, அதாவது கற்பனை பண்ணுங்க. சக்ஸஸ் அடைஞ்சிட்ட மாதிரி ஃபீல் பண்ணுங்க. டெய்லியும் அட்லீஸ்ட் டென் மினிட்ஸ்னாலும் பண்ணுங்க. இதை தூங்குற டென் மினிட்ஸ்க்கு முன்னாடியோ இல்லைன்னா மார்னிங் தூங்கி எந்திரிச்ச அப்புறம் இருக்க டென் மினிட்ஸோ பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பு. இப்போது இமேஜினரியாக நம்ம ஜெயித்த மாதிரி கற்பனை பண்ணதான் உண்மையாகவே நம்ம ஜெயிச்சிட்டோன்னு பிரெயின் நம்பி நமக்கேற்ற மாதிரி சுச்சுவேஷன்ஸை நம்ம வாழ்க்கைக்கு கொண்டு வரும். Technique number three, circle of control, அதாவது என்னால் கட்டுப்படுத்த முடிகிற விஷயங்கள். நீங்கள் எதில் அதிகம் கவனம் செலுத்தணும்னா அது உங்கள் செயல்களில், உங்கள் முயற்சிகளில் மற்றும் உங்கள் வளர்ச்சியில் இருக்கணும். எதுலலாம் கவனம் செலுத்தக்கூடாதுன்னா பிற நம்ம பற்றி என்ன நினைக்கிறாங்கனோ, இல்லைனா மற்றவங்களோட முடிவு என்னன்னோ, இல்லைனா கடந்த காலங்களில் தவறு பண்ணதை பற்றியோ, பாஸ்டில் நம்ம பண்ண மிஸ்டேக்ஸ் பற்றியோ யோசிக்கவே யோசிக்காதீங்க. உங்களால் கண்ட்ரோல் செய்ய முடிஞ்சதை மட்டும் கண்ட்ரோல் பண்ணுங்கள், மற்றதை பற்றி கவலைப்படாதீங்க. Technique number four, remove negative words. சொல்லவே கூடாத வார்த்தைகள். இதை இதுக்கப்புறம் உங்கள் லைஃப்பில் மறந்தும் கூட சொல்லாதீங்க. என்னால் முடியாது, நாளைக்கு பார்த்துக்கலாம், எனக்கு அதிர்ஷ்டம் இல்லை. இதுக்கு பதிலாக நீங்கள் மாற்றி சொல்ல வேண்டியது என்னன்னா, நான் முயற்சி பண்ணுறேன், என்னால் இது கண்டிப்பாக முடியும், அடுத்த லெவல் வெற்றி வருது, இந்த மாதிரி பேசி பழகுங்க. டெக்னிக் நம்பர் ஃபைவ், கிராட்டிடியூட், அதாவது நன்றி உணவோட இருக்கிறது. டெய்லியும் அட்லீஸ்ட் த்ரீ திங்ஸ்க்கு நன்றி உணவோட இருங்க. I am thankful for this beautiful லைஃப்னு சொல்லுங்க. அதாவது எனக்கு இப்படிப்பட்ட ஒரு அழகான வாழ்க்கை கொடுத்ததுக்கு நன்றின்னு சொல்லுங்க. என்னோட வாழ்க்கையில் இந்த மாதிரி அற்புதமான நாளை கொடுத்ததுக்கு நன்றின்னு சொல்லுங்க. இப்படி சொல்லும்போது பிரெயின் தானாகவே பாசிட்டிவ் மோடுக்கு ஸ்விட்ச் ஆகும். ஸோ பிலீவர்ஸ், உங்கள் மனசு ஒரு வைரம் மாதிரி, ஆனால் அது கரெக்டாக ஃபாலோ செய்யணும். உங்கள் எண்ணங்க மாறினாதான் உங்களோட வார்த்தைகள் மாறும். உங்களோட வார்த்தைகள் மாறினாதான் உங்களோட செயல்கள் மாறும். உங்களோட செயல்கள் மாறினாதான் உங்களோட பழக்கங்கள் மாறும். உங்களோட பழக்கங்கள் மாறினாதான் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் தலைவிதியே மாறும். அதனால தான் எல்லாரும் எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்கிறாங்க. ஸோ ரிசல்ட் என்னன்னா மனசு தான் எல்லாம். உள்ளே இருக்கிற உங்கள் மனசை வெல்லுங்க, வெளி உலகத்தில் ஆட்டோமேட்டிக்காக வெற்றி உங்களை தேடி வரும். பிலீவர்ஸ், இந்த வீடியோ உங்கள் மைண்டை டச் பண்ணியிருந்தா ஒன் ஸ்மால் ரெக்வெஸ்ட், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், பிரபஞ்சத்துக்கு நன்றின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், அப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Remember, thoughts become things. அதாவது உங்கள் மைண்டில் எதை நினைக்கிறீங்களோ அதான் உங்கள் ரியல் லைஃப்பில் நடக்கும். சைனிங் ஆஃப் ஃப்ரம் நீலா. இன்னொரு வாழ்க்கை மாத்திர எபிசோடில் சந்திப்போம். அது வரைக்கும் உறுதியாக இருங்க, தைரியமாக இருங்க. Stay blessed. நன்றி.